செம்பருத்திப்பூ மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைத்து நிம்மதியை கொடுக்கிறது. இது உடலில் உள்ள பல்வேறு நோய்களை எதிர்த்து போராடும் குணத்தை கொண்டது. செம்பருத்திப்பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான டானிக். செம்பருத்தி பூவை பசுமையாகவோ காய வைத்து பொடி செய்தோ வைத்துக்கொண்டு பாலில் கலந்து காலை மாலை வேளைகளில் குடித்து வர இதய பலவீனம் தீரும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். உடலின் சூட்டினை குறைத்து குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தருகிறது. உடல் சூடு காரணமாக பலருக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண் உண்டாகும். அவர்கள் தினம் இந்த பூவின் இதழ்களை மென்று சாப்பிட்டால் புண்கள் ஆறும். ஒரு மாத காலம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்லது. செம்பருத்தி பூ குளிர்ச்சி பொருந்தியது. சருமத்திற்கு இதமும் சுகமும் அளித்து இரத்தத்தை சுத்தம் செய்து உடலை பளபளப்பாக்கும். செம்பருத்தி பூக்களை அரைத்து தலையில் தடவி ஊற வைத்து கொடு குளித்து தலைப்பேன்கள் குறையும். செம்பருத்தி பூ இதழ்களை நீரில் இட்டு காய்ச்சி குடித்து வர சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சல் குணமாகும். செம்பருத்தி பூ கருப்பை நோய்கள், இதய நோய்கள், இரத்த அழுத்தம் போன்றவைகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணியாகும்.